நீதி கர்த்தருக்கு முன்பாக சென்று அவருடைய அடிச்சுவடுகளின் வழியே நம்மை நிறுத்தும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 2 சாமுவேல் 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு நிந்தனைக்கு பதிலாக நன்மை என்பதே. ராஜாவாகிய தாவீதின் மகனான அப்சலோம் தான் இஸ்ரவேலின் ராஜாவாக வேண்டும், அதற்காக தாவீதையும் கொன்று போடவும் சதித்திட்டம் போடுகிறான் என்ற செய்தியை கேள்விப்பட்ட தாவீது தன்னுடைய ஜனங்களுடன் எருசலேமை விட்டு புறப்பட்டு போகிறான். அந்த சமயத்தில் சீமேயி என்பவன் தாவீதின் மேல் கற்களை எறிந்து, நீ தொலைந்து போ, தொலைந்து போ என்றும் இன்னும் பலவிதமான வார்த்தைகளினால் தாவீதை தூஷித்துக் கொண்டே வந்தான். அப்போது செருயாவின் குமாரன் அபிஷாய் என்பவன் தாவீது ராஜாவை நோக்கி, நான் இன்று உம்மை தூஷிக்கும் அந்த சீமேயை கொன்று போட்டு விடவா என்று கேட்டான். அதற்கு தாவீது ராஜா, அவன் தூஷிக்கட்டும், ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்றான். பிரியமானவர்களே, நாம் கஷ்டமான சூழ்நிலைகளை கடந்து போகும்போது, நாம் கஷ்டத்தின் மத்தியில் இருக்கும்போது, அந்த சமயத்திலும் அநேகர் நமக்கு எதிராக நிற்கக்கூடும். கெட்ட வார்த்தைகளை பேசி நம்மை பரியாசம் பண்ணக்கூடும். ஆனால் நமக்கு ஏற்பட்டிருக்கும் அநியாயத்தை கர்த்தர் கவனித்து பார்க்கிறார். தக்க சமயத்தில் நமக்கு வரும் சாபத்திற்கு பதிலாக நன்மையை கர்த்தர் ஆசீர்வாதமாக மாற்றுவார். இது நம்முடைய விசுவாசமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் நியாயம் தீர்க்கிற தேவன், கிருபையும் இரக்கமுள்ள தேவன், நம்முடனே கூடவே இருந்து என்றென்றும் நம்மை ஆசீர்வதிப்பார் என்ற விசுவாசத்துடன் தொடர்ந்து முன் செல்வோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய கிருபையினால் எங்களை நிரப்பும், பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.